வணக்கம் நண்பர்களே. நாம புறங்கூறாமை அதிகாரத்தை இன்னும் முடிக்கல. 188 குறள் வரைக்கும் நாம பார்த்திருக்கோம். இப்போ நாம 189வது குறளை வந்து பார்க்க போறோம். குறள் என்னன்னா, இது இந்த இந்த பூமி எப்படி வந்து இந்த பூமியை வந்து ஒரு கற்பனை பண்றாரு திருவள்ளுவர் வந்து. எப்படிடா வந்து இந்த புறங்கூறாமை பண்றவங்க எல்லாம் வந்து இவ்வளவு பேர் இருக்காங்களே, இப்படி வந்து புறங்கூறி புறங்கூறி எவ்வளவோ தீமைகளை புரியுறாங்களே, அப்போ இவங்களை எல்லாத்தையும் வந்து இந்த பூமி தாய் வந்து பொறுத்து இவங்களையும் தாங்கி இருக்காளே, இது எப்படி அப்படின்னு வந்து ஒரு கற்பனை. அப்படின்ன உடனே ஒரு அந்த கற்பனையில அவர் வந்து சொல்றாரு, அறம் நோக்கி ஆற்றுங்கொல் வையம். சொல்றாரு, இவ்வளவு பேரையும் பொறுத்துக்கிட்டு இருக்க ஐயா, இப்படி மோசமானவங்களையெல்லாம் இதெல்லாம் வந்து நீங்க நிறைய வந்து திருக்குறள் வந்து இதுல வந்து நிறைய வந்து இந்த பூமி தாய் பொறுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அந்த வேற வழி கிடையாது. என்ன செய்ய முடியும்? அதாவது நமக்கு நியாயமான கோபங்கள்லாம் வரும் பொழுது இவங்களையெல்லாம் நம்ம என்ன செய்யறது? இவங்களை வந்து நாம வந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கும் போது அது வந்து ஒரு தவறான ஒரு காரியமா போயிருக்கு. அப்போ வந்து இதை வந்து அந்த பூமி தான் இதை இப்படி பொறுத்துக்கிட்டு இருக்க, என்ன அவன் என்ன செய்ய, ஏதாவது செய்யணும்னா இந்த பூமி தான் ஏதாவது செய்யணும். நிறைய வேற வந்து இந்த பூமி வந்து கொண்டு போறதுக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க ஐயா இந்த உலகத்துல. அவ்வளவு கோபம் வருது, அவ்வளவு மக்கள் வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த நிலைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அவ்வளவு கோபம் வருது. அது திருவள்ளுவருக்கும் வருது. அறம் நோக்கி ஆற்றுங்கொல் வையம். அவரு என்ன நினைக்காருன்னா, இந்த இவங்கள எல்லாத்தையும் உள்ள போட்டு முக்கணும் அப்படிங்க. ஆனா முக்காம இருக்கு. அப்போ என்னன்னா, இந்த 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 பூமி வந்து அது ஒரு அறமான ஒரு வழியில நடக்கிறதுக்காக, சரி நம்மள மாதிரி அதுவும் நாம வந்து அப்படி அறம் தவறி நடந்தோம்னா அது பிறகு ஒரு முன்மாதிரியாகி மக்கள் ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சு எல்லாருமே அழிஞ்சு போவாங்களே. அதான் அவர் சொல்றாரு, சரி அந்த ஒரு அறநிலையை பொறுத்துத்தான் அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. எதுக்காக அவர் கேட்கிறாருன்னா, புறம் நோக்கி புன் சொல் உரைப்பான் பொறை. அதாவது புறம் நோக்கி புறம் சொல்லக்கூடியவன் புறம் நோக்கி அந்த புறங்கூறாமை என்கின்ற அதை கடைபிடிக்கக்கூடியவன் அதை கடைபிடித்து புன் சொல், அதாவது ரொம்ப ஒரு தவறான தீமையான தீமை பயக்கக்கூடிய சொற்களையே உதிர்த்து கொண்டு இருப்பவன் புன் சொல் உரைப்பான். இந்த இவங்களை பொறை பொறுத்து கொள்வது. அது எப்படின்னா, அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அப்பா இவங்களையெல்லாம் வந்து இந்த மாதிரி புன்சொல் உரைப்பானுடைய இவங்களையெல்லாம் பொறுத்துக்கிறியே, நீ எதுக்கு, நீ ஒரு அறத்திற்காக நீ வந்து இப்படி செய்தியா, தாங்க முடியலையப்பா.
வடிவேலு சொல்வாங்க, முடியலை அப்படிம்பாங்க. அது மாதிரி அவ்வளவு முடியலை, அவ்வளவு என்ன புறங்கூறுதல்ங்கிறது வந்து ஒரு சாதாரண பழக்கம் போல வந்து ஆகிவிட்டது. இதை வந்து இவர்களையெல்லாம் வந்து குழி தோண்டி புதைக்கணும்னா யாரு செய்ய முடியும்னா இந்த பூமி தான் செய்ய முடியும். நாம செய்ய முடியாது. நாம செய்யணும்னு நினைச்சா ஏதோ ஒரு பெண் வந்து ஒரு பிள்ளை வந்து ஒரு ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கா, ஒரு ஒரு சம் மந்த்ஸ் ப்ரெக்னன்ட் லேடி போய்கிட்டு இருக்கா, அதில் வந்து ஒத்த ஒரு பிள்ளைய ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டான்னா அங்கே போய் அந்த இடத்துல அந்த பிள்ளைய ப்ரெக்னன்ட் லேடியை வந்து கீழே தள்ளி விடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இது இப்போ ஒரு பையன் இப்படி செய்யறான்னா இதுகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? நமக்கு நியாயமான கோபம் வரும் பொழுது இவங்களை எல்லாம் என்ன செய்யறது? இது வந்து நம்ம செய்யணும்னு நினைச்சோம்னா அப்படி எத்தனை பேரை செய்யறது? இவங்கெல்லாம் வந்து புத்தீசல் மாதிரி வந்து உலகத்துல தோண்டிக்கிட்டே தானே இருக்காங்க. ஆக செய்ய வேண்டியது வந்து இந்த பூமி தான். ஆக இந்த பூமி வந்து இப்படி பொறுமை காத்துக்கிட்டு இருக்க, இதுதான் நியாயமான ஒரு இது. வேற வழி கிடையாது. வேற என்ன பண்ண முடியும்? இப்படி கொல்லப்பட வேண்டியவர்கள் இப்படி வந்து பூமியில போட்டு புதைக்கிறதுக்கு உள்ளவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா அதையெல்லாம் அந்த பூமி தாய் வந்து அறம் கருதி இதையெல்லாம் செய்யலை. அப்போ ஒரு நாம அதை செய்ய முடியாது. நாமளும் அதை வந்து ஒரு தனி மனிதன் ஒரு அல்லனா ஒரு பெண்ணுடைய வந்து சொந்தங்கள் எத்தனை பேர் அப்படி செய்ய முடியும்? இப்படி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காரியங்கள் நடக்கும். எப்படி பொறுக்கிறதுனே தெரியல. திருவள்ளுவரே சொல்றாரு, அறம் நோக்கி ஆற்றுங்கொல் வையம். என்னப்பா நாங்கெல்லாம் வழி இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருக்கோம்னா பூமி தாயே நீனுமா வந்து இந்த அறங்கருதி இப்படி உட்கார்ந்துகிட்டு இருக்க. புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை.
இப்படி வந்து புறங்கள் சொல்லிக்கிட்டு போறவன், புன் சொல் சொல்லக்கூடியவன், இவனையெல்லாம் நீ பொறுத்துக்கிட்டு இருந்தீன்னா நாங்க என்ன செய்ய? இதான் வந்து ஒரு கையால் ஆகாத நிலை. இன்னைக்கு நடக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது என்ன செய்ய முடியும்? அதுதான் திருவள்ளுவர் சொல்றாரு. அதைத்தான் இன்னைக்கு நாமளும் உணர வேண்டியிருக்கு. ஆனால் எல்லாவற்றிற்கும் பொறுமைதான். ஒரு பூமி வந்து எல்லாரோடையும் சேர்த்து இந்த புன்சொல் உரைப்பானையும் அது வந்து சுமந்து என்ன செய்யன்னு அது சுமக்குதோ, அதே மாதிரி நாமளும் அந்த ஒரு பொறுமையில நாம வந்து அதுகளையெல்லாம் தாங்கி போகக்கூடியவனா இருந்தா தான் இந்த உலகத்துல வந்து வாழ முடியும். இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து குழியில தோண்டி புதைச்சிட்டு அந்தால போக வேண்டியதுதான். உலகமே குழிக்குள்ள போகும். ஆக இந்த ஒரு கையறு நிலை, இந்த ஒரு கஷ்டமான இந்த நிலை, இதை வந்து இவ்வளவு 8 குறள் சொல்லியிருக்கிறாரு. அந்த 9வது குறள்ல அவர் அப்படியே கையை விரிச்சிட்டார். இதுதான் இவனே பூமி தாயே இப்படி இருக்கா, நாம என்ன செய்ய முடியும்? அதுக்காகத்தான் இந்த பொறுத்துக்கிட்டு இருக்க போல. இதுக்கு மேல வந்து என்ன சொல்லணும் சொல்லுங்க? இதுக்கு மேல வந்து என்ன செய்ய முடியும்? நம்முடைய மனிதர்களால் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ சட்டங்கள் வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து இருக்குது, தண்டிக்கிறாங்க. இந்த ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒருத்தன் இருக்கான், இன்னொருத்தன் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒருத்தன் இருக்கான். இவங்களை எல்லாத்தையும் பிடிச்சு பார்த்தாச்சுன்னா 20 லட்சம் 40 லட்சம்னு சொல்லி போனவனெல்லாம் ஏமாத்தி அவனை நிப்பாட்டி இது பண்றான். அவனுக்கு கேஸ் நடக்கு, அவனுக்கு வந்து ஜாமீன் கேட்டுக்கிட்டு இருக்கான் இன்னும். அப்போ இந்த மாதிரி உள்ள இதுகளை எல்லாம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்த ஒருத்தனை வந்து நம்ம வந்து பிடிச்சாச்சு அப்படின்னாச்சுன்னா உடனே டிஸ்மிஸ் பண்றதை தவிர வேற வேலையே கிடையாதுன்னு செய்யாம எல்லாத்தையும் இவங்க அவ்வளவு பேருமே அட்மினிஸ்ட்ரேஷன் பூராமே பூமி தாய் ஆயிட்டாங்க.
அவங்க அவங்க ஒருவேளை அவங்களும் அறன் நோக்கி ஒருவேளை அவங்களும் அறன் நோக்கி தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்காங்களோ அப்படின்னு கேட்க இருக்கு. ஏன் மனிதர்களுடைய சட்டங்கள்ல வந்து ஒரு ஒரு வேகமான ஒரு சட்டங்களை வந்து கொண்டு வர முடியாதா? முதல்ல வந்து அவனுடைய பொசிஷன் வந்து அந்த பொசிஷன் இருக்கிறதுனால தானே துணிஞ்சு நின்னியா ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து ஒருத்தனை வந்து வழிமறிச்சு போற ஒரு கார்ல போறக்கூடிய இவனை வந்து வழிமறிச்சு எவ்வளவு இருக்கு என்ன ஏதுன்னு கேட்டு அதுல அந்த பணத்தை வந்து பிடுங்கிறதுக்குள்ள அந்த சூழ்நிலையை வந்து அதெல்லாம் வந்து அந்த போலீஸ் ஆபீஸுங்கிற அந்த பதவி தானே. இதை வந்து நீங்க இன்னும் பண்ணிக்கிட்டு கொண்டு போய்கிட்டே இருக்கீங்க. ஏன் இங்க இந்த சாத்தான்குளத்துல வந்து நடந்த கேஸ் என்னாச்சு? அது அது பாட்டுக்கு தானே நடந்துகிட்டு இருக்குது. ஆக ஆக இவங்களுமே இப்போ வந்து ஒரு பூமி தாய் ஆகிட்டு இருக்காங்க. அறன் நோக்கி ஆற்றுங்கள் வையம், அறன் நோக்கி ஆற்றுங்கள் அரசு. இப்படிதானே வந்து இந்த மாதிரி போகுது. இதுக்கு வந்து நாம வந்து ஒரு முடிவு கட்டணும், ஒரு ஜஸ்ட் ஆங்கர். இப்போ நமக்கு இன்னைக்கு வந்து கடைசியில வந்து நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு வந்து எல்லாம் வந்து வரும் போகும் அப்படின்னா, நியாய தீர்ப்பு வந்து அது நம்பிக்கையை பொறுத்த ஒரு விஷயம். அது என்னைக்கு வருதோ அன்னைக்கு இருக்கிறவங்க பார்த்துட்டு போறாங்க. ஆனா அது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிற சமுதாயத்துல அந்த வாங்கினது வாங்கினது தானே, யாரும் அதை வந்து மறுக்க முடியலையே. அப்போ இதே இது நடந்துகிட்டே போகணுமா? ஏன் நம்மளால வந்து ஒரு இதை செய்ய முடியாதா? ஒரு இடத்துல வந்து ஒரு சர்க்கார், ஒரு மணிப்பூர் சர்க்கார் வந்து 2 வருஷ காலமா வந்து அங்க வந்து ஒரு பெரிய கலவரம், ஒரு பகுதி மக்களை வந்து எக்ஸ்டர்மினேஷன் முழுசா தொடக்கணும்னு நினைச்சு ஒரு அரசாங்கம் திட்டம் போட்டு ஒரு வேலையை செய்யறாங்க.
அதையெல்லாம் வந்து பொறுத்துக்கிடவே முடியாத ஒரு மத்திய அரசு, அந்த சீஃப் மினிஸ்டர் வந்து 2 வருஷ காலம் அது பாட்டுக்கு இருக்கலாம், எதுவும் செய்யலாம். இந்த டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் அதுக்கு பேரு. ஆனா இன்னொரு இடத்துல அவங்களுடைய ஹார்ட் ஆஃப் டெல்லியில ஒரு சர்க்காரை வந்து பிடிச்சு எடுத்து சின்ன பின்னமா ஆக்கி ஒவ்வொருத்தரையா பிடிச்சு வந்து ஜெயில போட்டு ஒவ்வொருத்தருக்கும் வந்து இடி, இன்கம் டேக்ஸ் அப்படி இப்படின்னு போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி கடைசியில அந்த அமைப்பு வந்து தேர்தலில் வந்து எதிர்த்து நிற்க முடியாத அளவுக்கு எப்படி முடியும்? உங்க கைகளையெல்லாம் கட்டிட்டு ஓடுன்னா எப்படி முடியும்? ஓட முடியல. இன்னைக்கு அவன் அந்த இடத்துலயே அவ்வளவு பேரும் விழுந்துட்டான். இன்னைக்கு அங்க வந்துட்டீங்க, மகாராஷ்டிராவில் இதே மாதிரி நடக்குது. ஆக எல்லாமே டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் எதுக்கு வேணும்னா மொத்தத்துக்கு வந்து யாரும் வந்து எதையும் கேட்கக்கூடாது. நம்மளுடைய இந்த our writ must run throughout India, our writ must run. இதுக்கு தானே வந்து நம்ம வந்து இந்த டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்டை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் காணாதுன்னு இப்ப நீ வந்து ஒரே தேர்தல், அதுக்கு கூட அந்த ஸ்லோகன் என்ன சொன்னாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல். ஏன் இது வரைக்கும் நடந்ததெல்லாம் என்ன, 9 நாடு 9 தேர்தலாக நடந்துச்சு. எது எப்படி இருந்தாலும் சார், இன்னைக்கு கம்யூனிகேஷன் இவ்வளவு வளர்ந்துட்டு இப்போ வந்துக்கிட்டு எல்லாம் டிஜிட்டல் கழுதை குதிரைன்னு சொல்றீங்க. இதை வந்துக்கிட்டு எனத்துக்கு வந்து நீங்க சிறுசா நீங்க வந்து இந்தியாவுக்கு மட்டும் என்ன வேர்ல்டுக்கே கூட ஒரே நேரத்தில் நீங்க தேர்தல் வைக்கலாம். இதுல எதுக்கு வந்துக்கிட்டு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இது எதுக்கு? இருக்கிற இடத்துல வந்து ஒன் நேஷனுங்கிறது ஒண்ணுதான், ஒரு ஸ்டேட்டுங்கிறதும் ஒண்ணுதான். அந்த அளவுக்கு அது பெருசு, இந்த அளவுக்கு இது பெருசு. ஏன் இதுல வந்து என்ன ஆச்சு? ஆக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமைகள்லாம் வந்து எல்லாம் வந்து நினைச்சத நினைச்சபடி மாற்றக்கூடிய அளவுக்கு இந்த சர்க்கார்.
இவங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஜெயிச்சிட்டாங்க. எல்லா சர்க்கார்களுமே பூமி தாய் மாதிரி நடக்கக்கூடியதுகளுக்கு எல்லாத்துக்கும் நீங்க வந்து நடக்கிறதுக்கு வழி விட்டு பொறுத்து அதுகளுக்கு வந்து பனிஷ்மெண்ட் இல்லாம அவங்க அவங்க பாட்டுக்கு எல்லாரும் அலையக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? இது திருவள்ளுவர் இந்த கேட்கக்கூடிய இந்த திருவள்ளுவர் இந்த இந்த குறளை வந்து ஏற்றிருக்காருன்னா அவருக்கும் இதே எண்ணத்துலதான் அவர் ஏற்றிருக்கிறாரு. அவரே வந்து வருத்தப்பட்டு தான் அதை எழுதுறாரு. ஏ என்னப்பா இது, அறம் நோக்கி ஆற்றுங்கொல் வையம், புறம் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. அவனை பொறுத்துக்கிடுறதுக்கா, அதை பொறுத்துக்கிறதுக்காகவா வந்து இந்த வையம் வந்து இது எல்லாத்தையும் சரி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னுட்டு இந்த புறம் நோக்கி புன்சொல் உரைப்பானை எல்லாம் பொறுத்துக்கிடுறாங்க. அப்படித்தான் இன்னைக்கு வந்து இருக்கு. அதை வந்து அவர் வந்து அந்த வேதனையில தான் அதை அவர் சொல்றார். ஆக நண்பர்களே, என்னன்னே வழங்கலை. இப்படிதான் இன்னைக்கு நிலைமை நடக்குது. சரி, நாம் இன்னைக்கு இதை இப்போ பார்த்துருக்கோம். அடுத்தால மற்றொரு குறளை நாம் பார்ப்போம். அதுவரை விடைபெறுகிறேன். வணக்கம்.